வணக்கம் என் அருமை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. அதாவது சாகிற நாள் தெளிஞ்சு போயிடுச்சுன்னா வாழ்கிற நாள் நரகமாயிடும். அதை மாதிரி திங்கிற சோறு உடம்புலே ஒட்டிடுச்சுன்னா அதுக்கு ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, திங்கிற சோறு உடம்புலே ஒட்டிடுச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடும். கரெக்ட். ஆக எனக்கு வந்து சாகிற நாள் தெரிஞ்சு போச்சு போல, அதனால தான் இப்போ வாழ்கிற நாள் நரகமாக போய்கிட்டு இருக்கு. திங்கிற சோறு உடம்புலே ஒட்டிக்கிருச்சு, வெளியே போக மாட்டேங்குது. மலச்சிக்கல் வந்தாலே அது பல சிக்கல். அதனால் எனக்கு ரெண்டுமே, ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் இந்த குடல், இந்த கல்லீரல், இது ரெண்டுமே வந்து ஃபங்க்ஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செயல் இழந்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. ஒழுங்காக பசிக்க மாட்டேங்குது, சாப்பிட முடியலை. நைட்டும் அதே மாதிரி தான், சாயங்காலத்துக்கு மேலே ஏப்ப ஏப்பமாக வந்துடுது. உடல்நிலை கண்டிஷன் மோசமாக போய்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள். நம்ம எதுக்காக உழைக்கிறோம்? நல்லபடியாக சாப்பிட்டு 3 வேளை சோறு தான் ஒழுங்காக கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுலேயும் வந்து கந்திஷ்டி பட்டாமணி நான் வேறு சும்மா இருக்க மாட்டேங்கிறேன். முட்டா பையன் என் மேலே தான் தப்பு, அடுத்தவங்களை குறை சொல்லி ஒரு பிரயோஜனமே கிடையாது. வீடியோ எடுக்கிறது, போய் பிரியாணி திங்கிறது வீடியோ எடுக்கிறது, நான் வந்து கருவாடு தின்னேன், நான் கத்திரிக்காய் தின்னேன், நான் கறி குழம்பு தின்னேன், நான் மீனை தின்னேன்னு சொல்லி வீடியோ போடுறது, அதை நம்ம பொழப்புக்காக போடுறோம். ஆனால் 4 பேரோட கண்ணு 4 மாதிரி இருக்குது. ஒருத்தனுடைய வயிற்றுச்சல்ல விழுந்து நம்ம சாப்பிட்றோமோ, இல்லை வந்து இவன் பாரு உட்காந்த இடத்துல உட்காந்து நல்லா திங்கிறேன் வைக்கிறான்னு சொல்லி கண்ணு வைக்கிறாங்களா என்னானே தெரியலை. இப்போ எல்லா பாதிப்பும் எனக்கு தான் வருது. ஏன்னா இது எல்லாத்துக்குமே ஹெட் ஆஃபீஸ் நான் தானே. அதனால் எனக்கு தான் எல்லா பாதிப்பும் எல்லா வந்து கஷ்டமும் துன்பமும் துயரமும் வருது. உடம்பு வந்து முந்தி சின்ன வயசில் கல் மாதிரி இருந்துச்சு, வயசு 38 ஆகி போச்சு. உடம்புல வந்து எதுவுமே ஒட்ட மாட்டேங்குது. பல பிரச்சனைகள் உருவாகிக்கிட்டு இருக்கு. வாழ்கிறதே ஏங்கிற மாதிரி இருக்குது. இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேனே, எதுக்காக கஷ்டப்படுறேன்? எனக்கு என்ன கிடைக்க போகுது? நாளைக்கு இவளுக்கு ஒரு வீடை வாங்கி கொடுத்துட்டா இவ பாட்டுக்கு இவ வேலையை பார்த்துட்டு இவ போயிடுவாள். இவளுடைய டார்கெட்டு ஒரு வீடு. நான் எதுக்கு சம்பாதிக்கிறேன்னு சொல்லி எனக்கே தெரியலை. என் குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறேனா, இல்லை கூத்தியாளுக்காக சம்பாதிக்கிறேனா, இல்லை என் பிள்ளைகளுக்காக சம்பாதிக்கிறேனா, பேரனுக்காக சம்பாதிக்கிறேனா, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. உடம்பை தொட்டால் ஓராயிரம் வியாதி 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 வியாதி. இதில் வந்து நம்ம போய் ஆஸ்பத்திரிக்கு போய் இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் போக முடியலை. அதுக்கிடையில் பல பல பிரச்சனைகள். மேக்சிமம் எனக்கு உண்டான பிரச்சனைக்கு காரணம், எனக்கு வந்த வியாதிகளுக்கு காரணம் மன உளைச்சல். என் வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பம் துயரங்கள்லாம் வந்திருக்கு. எப்போ சுமி கூட இருக்கும்போது பல கஷ்டங்கள் துன்பங்களையும் நானும் அனுபவிச்சிருக்கேன். சண்டை சக்காத்து வரும். ஆனால் அதெல்லாம் எப்படி கொஞ்சம் நேரத்தில் சரியாக போயிடும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை சண்டை வரும், 2 தடவை சண்டை வரும். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துருவாங்க, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடுவோம். ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, என் குடும்பத்தோடு நான் போய் சேருவேனா மாட்டேனா, என் குடும்பத்துக்கு போய் ஏதாவது ஒன்று நான் செஞ்சேன்னா அதுக்கு ஒரு பிரச்சனை, நான் செய்யலைன்னா இவளுக்கு சந்தோஷம், செஞ்சேன்னு வைங்களேன், ஏன் போய் செஞ்ச, எதுக்கு செஞ்ச, அவள் தான் உன் கூடவே இல்லை, அவள் தான் இன்னொருத்தனை காதல் பண்ணி போயிட்டா இல்லை, எதுக்கு அவளுக்கு போய் செய்கிறேங்கிறா. நேற்று நைட்டு ஒன்றுமே கிடையாது, ஒரு பிரியாணி மேட்ரு.
என் மகனுக்கு ஃபோன் பண்ணேன். சரிப்பா கொண்டு வாங்கப்பா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவளுக்கு சுமிக்கு ஃபோன் பண்ணலை. அப்போ என்னை அதை நல்ல மனசோடு கொடுக்க விட்டா தானே இவளுக்கும் ஒரு இதாகும், என் குடும்பத்துக்கும் அது செமிக்கும். இங்கேருந்து போகும்போதே கருகிக்கிட்டே விடுறான். இதில் வந்து அவங்க உன்னைய கண்டுக்கிறவே இல்லை, ஒரு 100 ரூபானாலும் கணக்கு பண்ணி காசை கேட்குறாங்க, ஃபோனுக்கு காசு கேட்குறாங்க. ஏன்னா கொடுத்தவன் கேட்க தானே செய்வேன். இதில் என்ன தப்பு? வாங்கின பிரியாணியை வேஸ்ட்டாக கீழே கொட்ட முடியுமா? சரி யாராவது ஒரு ஆள் உபயோகமாக சாப்பிடட்டும்னு சொல்லி நான் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு போகிறேன். போகும்போதே கரிச்சு கொட்டி நான் இங்கேருந்து போகிறதுக்குள்ளே அதில் வந்து ஒரு டப்பாக்குள்ளே அந்த பிரியாணி பாக்ஸுக்குள்ளே ஒரு இரும்பு கம்பிகளையோ இல்லை ஏதோ ஒரு மிளகாவோ இல்லை ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்கு உள்ளே போட்டு விட்டுருந்தா நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது நடக்காமல் இருந்திருக்கும். உங்கள்கிட்ட நான் மறைக்கிற உண்மையை இப்போ நான் வெளியே சொல்ல போகிறேன். அதாவது நேற்று நைட்டு என் வண்டியில் ஒரு பயங்கரமான ஒரு ஆக்சிடெண்ட்டு. டூ வீலரில் நான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன். என் வண்டிக்குள்ளே வந்து அந்த பிரியாணி கிடக்கு. பிரியாணி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதுக்காக என் மகனை பார்க்க போய்கிட்டு இருக்கேன். பார்த்தா ஒரு ஸ்பீடு பிரேக்கர் வருது. வர்ற வழியில் முன்னால் பப்பும் உட்காந்துருக்கு, பின்னால் நான் வந்து அந்த டிக்கிக்குள்ளே வந்து வண்டியில் சீட்டுக்கு அடியில் பிரியாணியை தூக்கி போட்டுட்டு அந்த டப்பா வாளியில் போட்டு அதை இது கொண்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். பார்த்தா ஸ்பீடு பிரேக்கர் வருது. அதில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அப்படியே போகணுங்கிறக்காக ஸ்லோ பண்ணுறேன். பார்த்தா பின்னால் இருந்து வந்த வண்டி டூ வீலரு 2 பேர் என் வண்டியில் அடிச்சு என் வண்டியுடைய பின்னால் உள்ள நம்பர் பிளேட்டு, பின்னால் உள்ள பம்பரு, பின்னால் உள்ள அந்த டேஞ்சர் கிளாஸு, பேக்கில் வர்ற ஷீல்டு எல்லாமே அடித்து நொறுங்கி போய் இப்போ அந்த வண்டிக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10-15,000 ரூபா வரைக்கும் இப்போ செலவாகி ஆக போகுது. இது எதனால்? கந்திஷ்டி. ரெண்டாவது நைட்டு காரை வந்து நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லாமல் கொஞ்சம் முன்னால் நிப்பாட்டிட்டோம். அதாவது எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து எப்பயும் இடம் இருக்கும். அங்கே வந்து ஒரு டூ வீலர் நின்றுருந்ததுனால அது சைட் லாக் போட்டிருந்ததுனால அங்கே நிப்பாட்ட முடியாமல் இந்த பக்கம் ஏற்றி நிப்பாட்டி லாக் பண்ணிவிட்டு போய் லைவை போட்டுட்டு நைட்டு படுத்து தூங்கியாச்சு. காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தா அந்த முன்னால் உள்ள பேனட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது அதுக்கு அதில் பார்த்தா ஃபுல்லாக கோடு போட்டு கிராச் பண்ணி வச்சுருக்காங்க. அது ஒன்று. மூணாவது கல்யாண வீட்டில் வச்சு என் நகை, அதாவது அந்த கழுத்தில் போட்டிருந்த ஒரு 1.5 பவுன் செயின், அது பார்த்தா அந்து வந்து உள்ளே தொங்கி கீழே விழுகாத குறை, விழுந்திருந்தால் அதுவும் பெரிய நட்டம் தான். கிட்டத்தட்ட 1.5 பவுன் நகை இன்றைக்கி 1.5 லட்ச ரூபா. அதுவுமே வந்து நான் வேணான்ட்டேன், எனக்கு இந்த நகை போடுறதெல்லாம் பிடிக்காது, நான் அதெல்லாம் அந்த ஆடம்பரம்லாம் விரும்ப மாட்டேன். அவள் வந்து பட்டு புடவை கட்டி கழுத்தில் செயின், அப்புறம் பார்த்தா கையில் வந்து வளையல், இன்னும் வந்து இன்னொரு செயின் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்தாவா வந்தான். ஆனால் எனக்கு அந்த மாதிரி பிடிக்காது, எளிமையாக தான் வந்தேன். அப்படி இருக்கும்போதும் என்னை வந்துக்கிட்டு இந்த நகையை போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி கழுத்தில் போடுறான். எனக்கு போடும்போதே உறுத்துது, வேணாப்பா இவங்க கண்ணில் விழுக வேணாம், விழுந்தா எதுவும் நிலைக்காது, வேணாப்பா கல்யாணத்துக்கெலாம் நான் சும்மா சாதாரணமாக வரேன்றதுக்கு இல்லை வா போட்டுட்டு வா, ஒரு நல்லா இருக்கும், ஒரு பந்தாவாக இருக்கும், ஒரு பகுமானமாக இருக்கும் அப்படின்ட்டான். எனக்கு அப்போவே உறுத்துச்சு. சொல்ல சொல்ல கேட்காம போட்டு நல்ல வேளை ஜஸ்ட்டு மிஸ்ஸு, ஒரு நொடியில் வந்து அந்த நகை வந்து தப்பிச்சிச்சு. அந்த பனியனுக்குள்ளே கோர்த்துருந்ததுனால, கொக்கி போய் உள்ளே கோர்த்துருந்ததுனால அந்த பையன் குமரேசன் கூட இருக்கிற பையன் பார்த்து மாமா அந்த உள்ளே தான் கிடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அது தப்பிச்சிச்சு. ஆக அறிகுறிகள் எப்படி எப்படி காட்டுதுன்னு பாருங்கள். ஒரு மனுஷனுக்கு எல்லா வகையிலையும் அறிகுறி, எல்லா வகையிலையும் கந்திஷ்டி. நல்லா சாப்பிட்றேன், நல்லா திங்கிறேன், பிரியாணியாக திங்கிறேன், அம்சவள்ளி ஹோட்டலில் போய் பிரியாணி திங்கிறேன், கல்யாண வீட்டில் போய் பிரியாணி திங்கிறேன், வீட்டில் உட்காந்துக்கிட்டு அதை இதை தின்னு வீடியோ போடுறாங்க. ஸ்வீட் என்ன, பணம் படோடாபா என்ன, அவளுக்கு கழுத்தில் நகை என்ன, இந்த வீடு வாங்க போகிறோங்கிறாங்க, என்ன தான் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு பூரா கரிச்சு கொட்டுறாங்க. ரெண்டாவது தெய்வ குத்தம். என்னுடைய அந்த வேல் வாங்கிட்டு வந்து வச்சதுலேருந்தே ஒன்றும் சுத்தபத்தமாக இருக்கணும். இல்லாட்டினா அதை வந்து நம்ம வேண்டுதலே வந்து ஏற்றிருக்கவே கூடாது. அப்படித்தான் சொல்கிறா, 4-5 நாளைக்கு விரதம் விரதம்ட்டான். சரின்னு சொல்லி நானும் வந்து இந்த சுண்டக்காவத்தை, பிரண்டை துவையல், தொக்கு அது இதுன்னு தின்னுட்டு ஒரு நாளும், ஒரு நாள் வந்து அம்மனில் வாங்கி சூரிய மெஸ்ஸில் சாப்பிட்டோம், ஒரு நாள் வந்து பழைய சோறு, ஒரு நாள் சுடுகஞ்சி, இப்படி குடிச்சிக்கிட்டு 5 நாளாக ஓட்டிட்டேன். 6வது நாள் பார்த்தா பிள்ளைய வந்துட்டாங்க, நாட்டுக்கோழி வாங்குங்க அப்படின்னு சொல்லி அங்கே போய் நாட்டுக்கோழியை வாங்கி என்னைக்கு இவ திங்க ஆரம்பித்தாலோ அவங்களுக்கு கொடுத்துட்டு கூட இவ சும்மா இருந்திருக்கலாம். முதல்ல வந்து ஒரு விரதம், ஒரு திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னால் கவிச்சி வீட்டுக்குள்ளேயே ஏற்றக்கூடாது. அது நம்ம திங்கிறோம் திங்கலை அது வேறு விஷயம். குழந்தைங்க திங்கிறாங்கிறதுக்காக என் குழந்தைங்க இது வரைக்கும் ஹாஸ்டலில் தின்னதே இல்லையா? நான் கேட்குறேன், இல்லை ஹாஸ்டலில் கறி சாப்பிட்டது இல்லையா? இல்லை ஏன் சைவமே சாப்பிட்டது இல்லையா அவங்க? ஏன் ஒரு 4-5 நாளைக்கு ஏன் கறியை விட்டுவிட்டு சைவமாக சாப்பிட கொடுக்க வேண்டியது தானே? அதை விட்டுவிட்டு அவங்க வந்திருக்கிறதே என்றைக்கே ஒரு நாள். அவங்க வாரத்துக்கு ஒரு தடவையும் மாதத்துக்கு ஒரு தடவையும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் ஒரு தடவை இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறோம்டா, கறி மீன் சாப்பிடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க என்ன கேட்க மாட்டாங்களா? நல்லா பழங்களை வாங்கி போடு, நல்லா ஸ்வீட்டு கொடு, நல்லா வேறு ஏதாவது காய்கறி பொருட்களை வாங்கி கொடு, சாப்பிடட்டும். கறி தான் திங்கணுமா? கறி திங்கிறேன்னு சொல்லி வாங்கி கொடுத்து கடைசியில் பார்த்தா அன்னையோட அந்த விரதம் முறிஞ்சிச்சு. அன்னைக்கே வந்து முருகன் நம்ம மேலே ஒரு கண்ணு வச்சிட்டார். ரெண்டாவது வேல் வாங்கிட்டு வந்து பல பேர் சொன்னாங்க, வேல் வந்து நேர்த்திக்கடன் வேலை வந்து வீட்டில் வைக்கக்கூடாதுங்க, மேக்கடை பஜாருக்கு போகிறீங்களா, அங்கே போய் வேலை வாங்குறீங்களா, அப்படியே கொண்டு போய் கோவிலில் போய் இது பண்ணிடணும், இல்லை அதில் உங்கள் பேர் எழுதணும், இல்லை யார் பேரில் நேர்ந்துக்கிறீங்களோ அவங்க பேர் எழுதணும். குறிப்பாக அடுத்தவங்க காசில் வாங்கக்கூடாது, உங்கள் சொந்த காசில் வாங்கணும். இதில் என்ன குத்தம் இருக்குது? நான் சொன்னதுக்கு உடனே வந்துக்கிட்டு அவன் இந்த வேடன் பரலோகம் அவளுக்கு போனை போட்டிருக்கேன். போனை போட்டு எதுக்கு ஒரு வேல் வாங்கினதை உட்காந்துக்கிட்டு அவன் கையால் வேல் வாங்கினது அதனால தான் விளங்காமல் போச்சுன்னு இவர் எதுக்கு சொன்னார் வச்சார் அப்படின்னு சொன்ன உடனே நான் டென்ஷன் ஆகிட்டேன். இவளை தான் திட்டினேன், எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, வேல் வாங்கினா வேலை கொண்டு போய் திருச்செந்தூர், அது கடலோ மழையோ அலையோ புயலோ நாம் செஞ்ச வேண்டுதலை நிறைவேற்றணும், கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்த்துடணும். ஏன் இப்போ என்ன அதுக்காக கோயிலுக்கு என்ன யாரும் போகாமல் இருக்காங்களா? மழை பெஞ்சாலும் ஆண்டவே நம்மளை அப்படி தான் சோதிப்பார். மழையை காட்டுவார், புயலை காட்டுவார், வெள்ளத்தை காட்டுவார், 24 மணி நேரத்துக்கு ரெட் அலாட்டும்பார், ஆரஞ்சு அலாட்டும்பாங்க.
எதையுமே வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. கடவுள் விஷயத்தில் நம்ம வந்து விளையாடவே கூடாது. நிறைவேற்றுறதா இருந்தால் நிறைவேற்றிடணும். கடவுள் அப்படி தான் உனக்கு சோதனையை காட்டுவார். சோதனையை காட்டுனா அதை நீ என்ன பண்ணணும்? சாதனையை மாற்றி காட்டணும். அங்கே தான் கடவுள் நிற்கிறார். அப்படி நீ போயிருந்தனா நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. இப்பயும் சொல்கிறேன், ஒருத்தவங்க யாராக இருந்தாலும் சொல்கிறேன், நேர்த்திக்கடைன்னு ஒன்று வச்சுட்டீங்களா, முதல்ல அந்த விஷயத்தை நிறைவேற்றுங்க. இப்போ சாதனாவை எடுத்துக்கோங்க. நேர்த்திக்கடை வச்சா தான் பிள்ளைக்கு வந்து நல்லபடியாக பிரசவம் ஆகணும், சுகப்பிரசவமாகி பேரனோ பேத்தியோ நல்லபடியாக பிறந்துட்டா, தாயும் செய்யும் நல்லா இருந்தால் நான் மருவத்தூருக்கு வந்து முட்டை போடுறேன்டா, நிறைவேற்றினால. அதே மாதிரி திருச்செந்தூர் கோயிலுக்கு வேலு சாத்துறேன்டா, நிறைவேற்றினால. அவள் எப்படி இருக்கா? அவள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை வருதா? ஏதாவது வண்டி அடியாகுதா? இல்லை அவள் குடும்பத்தில் வந்து சின்ன துறைக்கோ இல்லை வேறு யாருக்கோ அவங்க அம்மா அப்பாவுக்கோ இல்லை இவளுக்கோ ஏதாவது பிரச்சனை வருதா? ஆரோக்கியமாக நல்லா குடும்பத்தை வச்சிருக்கிறாரா ஆண்டவன்? நல்லது சொல்லி சொன்னால் கேட்கணும். அவள் கேட்குறா, நிறைவேற்றுறா. அதனால் அவள் வாழ்க்கை நல்லா இருக்குது, அவள் குடும்பம் நல்லபடியாக போகுது. ஆனால் உன் விஷயத்துலையே இவ்வளோ பிரச்சனை வருது, போலீஸ் கேஸு நல்லா பார்த்துக்கங்க. அடிக்கடி இப்போ ஒன்று இங்கேருந்து கூப்பிட்றாங்க, இல்லை அங்கே கூப்பிட்றாங்க, இல்லைன்னா வந்து சுமி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது, இல்லையா வேறு யார் மூலமாவது பிரச்சனை வருது, மன உளைச்சல் வருது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? நீ செய்ய வேண்டிய நேர்த்திக்கடனை இப்போ வரைக்கும் நிறைவேற்றாமல் இழுத்துக்கிட்டே போகிற ஒரே காரணம் தான். இது எப்போ வச்ச நேர்த்திக்கடன்? அதுக்கப்புறம் நீ எங்கேயும் போகாமல் இருக்கியா? குற்றாலத்துக்கு 2 தடவை போயிட்டு வந்துட்ட, கணக்கம்பட்டிக்கு போயிட்டு வந்துட்டேன், அதுக்கப்புறம் சுற்றுலாவுக்கு நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. அது ஒகேனக்கல் போனது, ஏற்காடு போனது எல்லாமே வந்து நேர்த்திக்கடை வச்சதுக்கு அப்புறம் தான். நம்ம ஒரு கடவுளை வந்து ஒரு கஷ்டத்தில் வந்து நம்ம கும்பிட்றோம், முருகா அல்லா இயேசு எல்லாத்தையும் கூப்பிடுறோம். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த நேரம் அவங்க நம்மளுக்கு வந்து உதவுறாங்க, யார் மூலியமாவோ. அப்போ அந்த உதவியை வந்து நம்ம என்ன பண்ணணும்? சரி, நம்மளுக்காக அவங்க உதவி இருக்காங்க, நன்றி கடனை நம்ம அந்த காணிக்கையை போய் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே கொண்டு வரணும். கொண்டு வந்து அதை போய் நிறைவேற்றணும். கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், துன்பம் துயரம் வரத்தான் செய்யும், பண கஷ்டம் மன கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். கஷ்டத்தோட கஷ்டமாக கடவுளை போய் பார்த்துட்டு வந்துடணும். இல்லைன்னா அவர் கஷ்டத்தை கொடுத்தவர் அடுத்து நஷ்டத்தை கொடுப்பார். நஷ்டத்தை கொடுக்கறதுக்கு உண்டான அறிகுறி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற சம்பவங்கள் அனைத்துமே. இதில் இருந்து நம்ம விடுபடணும்னா என்ன பண்ணணும்? வேண்டுதலை நிறைவேற்றணும். இப்போ இந்த வண்டி இப்படி ஆனது காரணம் என்ன? என் மகனையோ இல்லை சூர்யாவையோ இல்லை என்னையவோ நான் குற்றம் சொல்ல மாட்டேன். கடவுள் போட்ட அந்த இது கணக்கு, நீ எனக்கு அறிகுறியை நான் உனக்கு காட்டுறேன், நல்லபடியாக அதை நிறைவேற்று. இல்லையா உனக்கு நான் என்ன நம்ப மாட்டீங்கன்னா இப்போ கூட வாங்க, நான் இப்போ கீழே கூட நான் போய் வண்டியை கூட காட்டுறேன், நீங்கள் பார்க்குறதா இருந்தால் கூட பாருங்கள். அவ்வளோ தூரம் அடித்து டேமேஜ் ஆகி போய் கிடக்கு வண்டி. நான் எடுத்து ஃபோட்டோ கூட போடுறேன் கம்யூனிட்டி போஸ்ட்டில், எல்லோரும் பாருங்கள். உடனே சொல்லிடுவாங்க, யாருக்கிட்டே அடப்பு போடுறதுக்கு தான் அந்த பிளானை போடுறேன். அடப்பு போட்டு காசை சம்பாரித்து நான் போய் கபர்ஸ்தான் குழிக்குள்ளே போய் போட்டுக்கிறது கிடையாது. காசு சம்பாதிக்கணும், இந்த பணத்தை சேர்க்கணும், அதில் வந்து ஆடம்பரமாக செலவு பண்ணணும், திங்கணும், இந்த எண்ணமே எனக்கெல்லாம் முழுசாக போயிருச்சு. ஏன்னா இப்போதைக்கு என் உடம்பை காப்பாற்றிக்கிறணுங்கிற எண்ணம் மட்டும்தான் எனக்குள்ளே ஓடுது. காரணம் என்னென்னா, செவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நான் நல்லா இருந்தால் தான். அப்போ நேற்று நைட்டு பாருங்கள், என்னால் 1 மணி நேரம் தொடர்ந்து லைவ் போட முடியலை. ஏன்னா அவ்வளோ தூரம் அலைச்சல், மன உளைச்சல், கஷ்டம். இதில் வந்து நெஞ்சுக்குள்ளேயே அந்த சாப்பாடு போய் நின்றுக்கிட்டு இந்த இவ்வளோ தூரத்துக்கு ஏறி நின்றுக்கிருச்சு. நெஞ்சு அடைக்குது, கப்பு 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 கப்புன்னு, கப்பு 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 கப்புன்னு அடைக்குது எனக்கு நெஞ்செல்லாம். 20 நிமிஷம் என்னால் தொடர்ந்து பேச முடியல. இதில் இந்த இப்படி வேற மன உளைச்சல். ஏன்னா இப்படி நான் வந்து இந்த எங்கள் அம்மா வீட்டுக்கு வீடியோ போட வந்தாலே இதுதான் ஒரு பெரிய ஒரு இது, தெரியுதா? அதனால் இதே வந்து சுமிக்க ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறதுக்கு நான் பிரியப்படுறேன். அவன் விஷயமும் இப்போ இந்த பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. காலையில் எனக்கும் சூர்யாவுக்கும் கடுமையான சண்டை. ஏன்னா ஊட்டிக்கு போகிறேன், அதாவது ஆத்தாங்கிற பள்ளிவாசலுக்கு போகிறேன்ட்டு ஆத்தாங்கிற பள்ளிவாசலுக்கு போகிறேன்ட்டு ஊட்டியில் போய் வீடியோ போட்டிருக்கான். நல்லா பாருங்கள், காலையில் இப்போ 2 ஷார்ட்ஸு போட்டிருக்கா. என்கிட்ட என்ன சொன்னா, நான் ஏற்கனவே இந்த திருச்செந்தூருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இத்தனை நாள் இழுத்துக்கிட்டே போகிறதுனால தான் என் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இவளாவது சரி சொன்ன இடத்துக்கு போக வேணாமா, ஊட்டிக்கு போகிறேன்னு சொல்லி தானே பிளான் வச்சு ஊட்டிங்கிறேன். இந்த மாதிரி உருளைக்கிழங்குக்காரர் வந்தவொடனே எனக்கு ஊட்டியும் மாறி போச்சு, ஆத்தாங்கிற பள்ளிவாசலும் மாறி போகுது. பள்ளிவாசலுக்கு நேர்த்தி கடை வச்சுக்கிட்டு அங்கே போ, அதை விட்டுட்டு உன்னை யார் ஊட்டிக்கு போக சொன்ன? எனக்கு எல்லா பக்கமுமே தொல்லை துயரங்க. ஒரு மனுஷன் நிம்மதியாக ஒரு 10 நிமிஷம் அதில் எங்கள் ஏரியாவில் இப்படியே எங்கிட்ட தள்ளிட்டு அங்கிட்டு போயினாலும் பரவாயில்ல, வித்தா கரெக்டாக நான் எங்கே வீடியோ போடுறேனோ இதுக்கு நேராக கீழே தாண்டா வந்து நிற்கிறாரு. பல தடவை பார்த்துட்டேன். வேற கொஞ்சம் அங்கிட்டு போய் நின்று கத்த விட்டோம், அங்கிட்டு போய் நின்று கத்த விட்டோம்னே கிடையாது. இங்கே வந்தாதான் ஊட்டி உருளைக்கிழங்குலேருந்து ஆரஞ்சு பழம், அண்ணாச்சி பழம், திராட்சையிலேருந்து எல்லாம் விற்பார். நானே ஏற்கனவே கத்த முடியாமல் கத்திக்கிட்டு இருக்கேன். சுமிக்கும் சொல்கிறேன் ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்க சுமி. அதாவது நம்ம வந்து ஒரு பள்ளிவாசலுக்கு போகிறோம்னு நீ நேர்த்திக்கடை வச்ச, பள்ளிவாசலுக்கு போ, உன் சம்மந்தக்காரமாக கூட்டு போ, நல்லபடியாக வந்து நானே சந்தோஷப்பட்டேன். சரி பாவம் என்னால் தான் போக முடியலை, ஒரு பள்ளிவாசலுக்கோ இல்லை வந்து ஒரு நேர்த்திக்கடன் நிறைவேற்றவோ போக முடியலை. ஏன் சார்பாக அவள் போய் இந்த நேர்த்திக்கடனையெல்லாம் நிறைவேற்றினாலா, ஏதோ ஒரு பள்ளிவாசலில் பண்ணாலும் அந்த இது புண்ணியமாவது எனக்கு சேரும். பல பேர் பார்க்குறீங்கல்ல, ஒரு தாலி பாக்கியம் நிலைக்கணும்னு போய் சாமியை சுற்றுறது, இல்லை போய் வேண்டுதல் நடத்துறது, ஒரு வரலட்சுமி நோன்பு வைக்கிறது, ஏதாவது ஒரு இது வைக்கிறாங்க. அது எதுக்காக? தான் புருஷன் வந்து வேலை வெட்டின்னு சொல்லி அலையிறாரு, 4 இடத்துக்கு சுற்றுறாரு. அவர்னால வந்து சாமியை கும்பிட முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது நம்ம கும்பிட்டோம்னா நம்மளுடைய அந்த தாலி பாக்கியம் நம்ம புருஷனை வந்து காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தானே ஒரு நேர்த்தி கடை. அப்போ இவன் என்ன பண்ணணும்? நான் தான் அப்படி ஊர் ஊராக சுற்றுறேன், குடும்பம்னு கவனிக்காமல் இப்படி வந்து பிள்ளை குட்டின்னு பார்க்காம பேர பிள்ளையன்னு பார்க்காம சுற்றிக்கிட்டு இருக்கேன். இவளாவது வீட்டில் இருக்கிறவ ஒரு குடும்ப தலைவி, இவன் என்ன பண்ணணும்? சரி ரைட்டு போய் ஒரு நேர்த்தி கடனை நிறைவேற்றுவோம், ஆத்தாங்கிற பள்ளியாசலுக்கு தானே நான் கூட காசு கொடுத்துருப்பேன், எப்போ அந்த உண்டியலில் காசு போடு, இல்லை போகிற வர்றதுக்கு பெட்ரோலுக்கு காசு எதுனாலும் நான் கொடுத்துருப்பேன். ஆக நான் வந்து ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னொன்னே பப்புவை தனிமையில் காலையிலேருந்து விட்டுட்டு போனதே ஒரு சாபம், ஒரு பாவம். சரி இதையாவது போய் வந்து கழுவுவேன்னு பார்த்தா நீ ஊட்டியில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்க. யாராவது ஒரு மட சாம்பிராணி கூட இப்போ ஊட்டிக்கு போகுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே மார்கழி மாதம் குளிர் போட்டு ஆட்டிக்கிட்டு கிடக்கு. அவன் வெது வெதுப்பான வெக்கையை தேடிக்கிட்டு இருக்கான். எங்கேயாவது சூடு கிடைக்குமா, இல்லை ஹீட்ரு போட்டு வாழலாம், இல்லை வந்து வெயில் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி மழை வேற அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கு 24. இங்கே வருங்க, ஏப்பம் வந்துருச்சு திருப்பி. நைட்டு தான் வருதுன்னா பகல்லையும் வருது. ஆக எனக்கு உடல் போச்சு. இந்த இப்போ ஆஸ்பத்திரிக்கு தான் கிளம்ப போகிறேன், வேறு வழி இல்லை. இதுதான் எனக்கு முடிவு. ஏன்னா என்னை என் இறுதி காலத்தை நான் நெருங்கிட்டேன் போல். இப்படியே ஏப்ப காற்றா வெளியே போனால் என்ன அர்த்தம்? என் உடம்புக்குள்ளே காற்றே போகலை, ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதோ வந்து ஒரு அமிலம் உருவாகுது, உருவாகி அது அசிடிட்டியாக மாறுது, மாறி ஏப்பத்தில் வந்து முடியுது. இப்போ காலைல சாப்பிட்டு வந்திருந்தாலும் பரவாயில்ல, வெறும் வயிறுங்க, ஒன்றுமே சாப்பிடலங்க. இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, நைட்டு லைவும் அரை மணி நேரம் தான் போட்டேன். காலையிலேருந்து இப்போ வரைக்கும், நேற்று நைட்லேருந்து இவ என்ன என் வீடியோ பார்க்காம இருந்திருப்பாளா சுமிங்கிறவ? ஊட்டியில் போய் சுத்த தெரியுது, ஒரு வாரத்தை புருஷனுக்கு போனை போட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி என்னை விசாரிக்கிறதுக்கு தோணலையா? எப்படிங்க இருக்கு உடம்பு? எல்லா பேரும் ஃபோன் பண்ணிட்டாங்க. ஏகப்பட்ட தங்கச்சிங்க, ஏகப்பட்ட டோமருங்க, என் மேலே விருப்பம் உள்ளவங்க, பிரியம் உள்ளவங்க, என் தோழிகள், நட்புகள், மாப்பிள்ளைகள் எல்லாம் போனை போட்டு, மாமா இந்த ஆஸ்பத்திரிக்கு போ, மாமா இந்த மாத்திரையை சாப்பிடு, மாமா எண்டாஸ்கோப்பி பாரு, மாமா உன் ஈரலை போய் செக் பண்ணு, எல்லாம் பாரு மாமா, சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது பாரு மாமான்னு சொல்லி பூரா பேரும் எனக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்க, எனக்காக வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. இதை பண்ணு மாமா, நீ எங்களுக்கு முக்கியம் மாமா, நீ இருந்தால் மாமா எங்களை ஒரு மணி நேரம் சிரிக்க வைக்கிற, உனக்கு ஒரு இதாக ஆகி போச்சுன்னா நாங்கள்லாம் எங்கே மாமா போய் நிற்போம்னு சொல்லி அவ்வளோ தூரம் எல்லா பேரும் இருக்காங்க. ஆனால் கட்டின பொண்டாட்டி அவளும் சரியில்லை, எனக்கு ஒரு வாரத்தை ஃபோன் பண்ணலை. என் கூட இருக்கிறவ இவ ஒரு பணப்பை பிடிச்சவ, நானும் தான் அவ கூட அலைஞ்சேன். நேற்று பார்த்தீங்களா, ஒரு ஈனோ வாங்கி கலக்கி கொடுப்பான்றதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டான், ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஒரு சாறு வச்சு கொடுப்பான்றதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டா, அதுக்கப்புறம் போய் மாத்திரை வாங்கிட்டு பாண்டதுக்கு வாங்க மாட்டேன்ட்டா. எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேங்க, கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், நான் தாங்க நேற்று நைட்டு போய் அஜீரணத்துக்கு ஓம வாட்ரு, அப்புறம் இன்னொரு மாத்திரை ஒரு பொண்ணு வந்து ஒரு டேப்லெட் அனுப்பி விட்டுருந்துச்சு. அது வீட்டுக்காரருக்கு இப்படி தான் இருந்துச்சான், வயிறு குடல்லாம் புண்ணாக போய் எது சாப்பிட்டாலும் ஏப்பமாக வந்துக்கிட்டே இருந்துச்சான். அதனால் இந்த மாத்திரையை வாங்கி போடுங்கன்னு சொல்லி ஒரு மாத்திரையை வாங்க சொல்லிச்சு. நான் தான் போய் மெடிக்கலில் மாத்திரை, ஓம வாட்ரு, அப்புறம் இன்னொன்று அந்த நாக்கில் இப்படி ஒட்டுனா அப்படியே கரைஞ்சி போயிருமா, அஜீரண கோளாறு இருக்குது அது. இன்னும் வந்து நைட்டு சீரக தண்ணி, சோம்பு ரெண்டையும் சூடு பண்ணி ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட்டு. நான் நைட்டு தூங்கி எந்திரிச்சது மறுபொழப்பு. இப்போ உங்கள் முன்னால் உட்காந்து பேசுகிறது மறுபொழப்பு. ஆக என் உடம்பு அவ்வளோ தூரம் மோசமாக போகுது. என் கூட இருக்கிறவ சரியில்லை, என் பொண்டாட்டியும் சரியில்லை. ஆக நீங்கள்லாம் சொல்கிறது கரெக்டு தான். அண்ணே மாமா, உங்களுக்காக கொஞ்சம் ரூபாயை சேர்த்து வச்சுக்கோங்க. இவளுக்கு ரெண்டு பேருமே உங்களை பார்க்க மாட்டாளுங்க. எவ்வளோ கஷ்டம். ஏன் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகி டாக்டர் வந்து கெடு கொடுத்தா தான் அவருக்கு இப்படி ஆகி போச்சுப்பா, இன்னும் அவர் வந்து எத்தனை நாள் இருக்க போகிறாரோ, கடவுள் விட்ட கையின்னு சொன்னா தான் வந்து லபோ திபோன்னு கத்தி அழுது புலம்புவீங்களா? அப்போத்தான் கூட்டமாக வந்து என் பின்னால் நிற்பீங்களா? ஏன் நல்லா இருக்கும்போதே ஒரு மனுஷன் சொல்லும்போது அதை காதில் வாங்கிட்டு அவனுக்கு சரி ஏதோ ஒன்று நல்லதை பண்ணுவோன்னு சொல்லி பண்ண மாட்டீங்களா? நான் கேட்குறேன். கூட இருக்கிறவளுக்கு எப்படி தெரியுமா, முத்த விட்டு வேடிக்கை பார்ப்பாளுக போல். இப்போ இந்த ஊட்டிக்கு போயிட்டான், நேற்று இவ்வளோ பிரச்சனை நைட்டு நடந்திருக்கு, நைட்டு தான் கிளம்பி போயிருக்காங்க, காலையில் தான் அங்கே வீடியோ போட்டிருக்கான். ஏன் நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும் இந்த சுமிங்கிறவ? சரி ரைட்டு, அவருக்கு உடம்பு சரியில்லை, எந்த நேரம் என்ன ஆகுமோ தெரியாது, ஏதோ ஆஸ்பத்திரிக்கு போய் சேர்க்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம், அவர் ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருக்கார், அப்படிங்கும்போது நம்ம இந்த நேரம் ஊட்டிக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது புத்தி இருக்கா? ஆக அவள் விஷயத்தில் அவள் கரெக்டாக இருக்கா. காரணம் என்ன, என் கூட இருக்கிறவ இவ பார்த்துக்கிருவா, என்ன இருந்தாலும் அவ அப்பாட்டி பின்னாலே தானே சுற்றுறாரு, நம்ம ஏன் போகணும், எல்லாமே சம்பாரிச்சு அவள் கவட்டையில் தானே கொட்டுறாரு, அப்போ அவளே எல்லாம் பார்க்கட்டும், நல்லது மாத்திரம் வேணும்னு நினைக்கிறா. இப்போ கெட்டதுக்கும் அவள் தானே நிற்கணும், அவருக்கு உடம்பு சரியில்லைனாலும் அவர் தானே அவ தானே பார்க்கணும். குடிக்கும்போது கும்மாளம் அடிக்கும்போது இவர் கூட வேணும், படுக்கிறதுக்கு கூட வேணும். அந்த ஆள் படுத்த படுக்கையாக போகும்போது மாத்திரம் ஒரு ஈனோ வாங்கி கொடுக்க, ஒரு சோம்பு தண்ணி சீரக தண்ணி போட்டு கொடுக்க, ஒரு ஓம வாட்டரு மாத்திரை வாங்கி கொடுக்கறதுக்கு இவ வரமாட்டாளா அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். ஆக அவளால் அவ இவ பார்த்துக்கிருவான்னு சொல்லி அவ அமைதியாக ஊர் சுத்த போயிட்டா ஊட்டிக்கு. இவ வந்து நம்ம எதுக்கு பார்க்கணும், இவன் என்னதான் இருந்தாலும் இவன் குடும்பம், இவன் பொண்டாட்டி யாரு கூட போய் கள்ளக்காதல் பண்ணா என்ன, அவ சுகைல்னா என்ன, ரிப்பாயின்னு சொன்னா என்ன, சப்பினா என்ன, சரத்துனா என்ன, எதுனாலும் இவன் போய் தானே வீடு பிடிச்சி கொடுக்குறேன், வாடகைக்கு பிடிச்சி கொடுக்குறேங்கிறேன். ஆக நம்ம ஏன் இவனை பார்க்கணும்னு சொல்லி இவன் ஒரு பக்கம் என்னை ஒதுக்குறான். ஆக ரெண்டு பக்கமே எனக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு பக்கம் இடினா எனக்கு ரெண்டு பக்கமும் இடி. ஆக ரெண்டு பேருக்கிட்டையும் சிக்கிக்கிட்டு சின்னவனமாகி போய் உயிரை மாச்சிக்க போகிறது நான் தான். இப்பயும் சொல்கிறேன், நான் நல்லா இருக்கும்போது இவளுக்கு ரெண்டு பேரும் என்னை பார்க்க மாட்டாளுங்க. ஆனால் நான் படுத்துட்டேன்னு வைங்க, என்னைய வச்சு வீடியோ போட்டு சம்பாதிப்பாளுங்க. அவள் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு உங்கள் அண்ணனுக்கு முடியலை சிக்குப்பாய்க்கு யாராவது பணம் போடுங்க அப்படின்னு சொல்லி அவள் ஒரு வசூல் வேட்டையை நடத்துவாள். இவ கூட இருக்கா பாருங்க, இவளுக்கு சொல்லவே வேணாம். இவளும் அதே மாதிரி உட்காந்து நீலி கண்ணீரை வடித்து, இந்த சிக்காபாய் படுத்துட்டாரு, ட்ரிப்ஸ் ஏறுது, இந்த இவருக்கு யாராவது மருந்து மாத்திரை வாங்கி கொடுங்க, ஸ்கேன் எடுக்கணும் பணம் கொடுங்கன்னு சொல்லி இவ ஒரு பக்கம் பிட்டை போட்டு பில்லை போட போகிறான். இப்படி தான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் என் பேரை சொல்லி ரெண்டு பேருமே பண வசூல் வேட்டையாட தான் தயாராக இருக்காளுங்க. நல்லா இருக்கிறவன் நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு நாள் ஒரு ஆஸ்பத்திரி கூட்டு போனோம், அவனுக்கு வைத்தியத்தை பார்த்தோம், அவனை காப்பாற்றணும். அந்த எண்ணம் அவளுக்கு ரெண்டு பேருக்குமே இல்லைன்னு நினைக்கிறேன். நேற்றே நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா நைட்டு உங்கள் எல்லாரும் முன்னாலேயும் தான் நான் ஏப்ப ஏப்பமாக விடுறேன். பார்த்தா உட்காந்துக்கிட்டு நீ போய் வாங்கு, உன் கூட இருந்தால் இப்படி தான், எப்போ பார்த்தாலும் ஏப்பா ஏப்பா ஏப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்ப, உன் தொல்லையே வேணாம்னு சொல்லி எந்திரிச்சு வெளியே போயிட்டான். பார்த்தீங்களா இல்லையா? அப்புறம் நான் யாரை கூப்பிடுவேன்? நல்லா இருக்கும்போது உட்காந்துக்கிட்டு ஒருத்தியை ஏப்பா ஏப்பான்னு கூப்பிடும் போதே வரமாட்டேங்கிறாளே. நாளைக்கு நான் முடியாமல் போய் ஒரு ஏதோ ஒரு இதில் படுத்துட்டேன், அப்போ ஏப்பா ஏப்பான்னு கூப்பிட்டா ஒரு ஒன்றுக்கு போயிடுறேன், ஒரு பாத்ரூம் போயிடுறேன், 2 பாத்ரூமு. அப்போ படுத்துக்கிட்டு ஏப்பா ஏப்பா அந்த மாதிரி எனக்கு ஒன்றுக்கு வருதுப்பா, ஏப்பா பாத்ரூம் போயிட்டேப்பா, மோஷன் போயிட்டேப்பா, கழுவி விடுப்பா, இல்லை க்ளீன் பண்ணுப்பான்னா இவன் வந்து க்ளீன் பண்ணுவாளா இந்த சூர்யாங்கிறவ? இல்லை அவ தான் வருவாளா? அவ இவளை காரணம் காட்டுவா, இவ அவளை காரணம் காட்டுவா, இவ என்னை அங்கே தூக்கி பந்தாடுவா, உனக்கு முடியலை கிளம்பு அப்படின்னு சொல்லி 108 ஆம்புலன்ஸில் என்னை ஏற்றிட்டு போய் அங்கே படுக்க போட்டுருவா. அவ உன் அப்பாட்டிக்கு தானே சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொடுத்த, இங்கே எதுக்குடா வர்ற வெண்ணன்னு சொல்லி அவ என்னை பந்தாடுவா. ஆக இங்கிட்டு அங்கிட்டு நான் தான் வந்து பந்தாடப்படுவேன். என் உயிரில் தான் இவளுக்கு ரெண்டு பேரும் விளையாட போகிறாளுங்க. நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நீங்கள் பல அட்வைஸ் சொல்கிறீங்க மாமா, நீங்கள் நல்லா இருக்கும் போதே 4 காசை சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த இப்போ கூட என்னால் பேச முடியல, அப்படியே வயிற்றுலேருந்து பேசுறது வயிறெல்லாம் வலிக்குது. ஏன்னா வயிற்றுக்குள்ளே புண்ணாக இருந்தால் தான் பசி எடுக்காது, இந்த ஜீரணம் ஆகாது, வயிற்றை வலிக்கும். பேசும்போது அப்படியே அந்த அடி வயிற்றுலேருந்து பேசுகிறேன். அப்படிங்கும்போது என்னால் இப்படி நான் நல்லா இருந்தால் தானேங்க உங்களுக்கு பாட்டு பாட முடியும், நல்லா இருந்தால் தானே உங்களுக்கு காமெடியாக பேச முடியும். ஒரு மனுஷன் உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா பேச்சு வராது, காமெடி சென்ஸ் வராது, பாட்டு பாட வராது, எதுவுமே தோணாது. எதுக்குடா நம்ம வாழ்கிறோம், இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் வாழ்கிறோம், அதுவே போச்சு, இனிமேல் எதுக்கு நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையில் போய் முடங்கிடுவேன். இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஆதரவு நீங்கள் மட்டும்தான். உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். உங்களுடைய பிரார்த்தனையும் உங்களுடைய அன்பும் உங்களுடைய ஆதரவுனால தான் இப்போ என் உடம்புல அந்த உசுறு தங்கியிருக்கு. எனக்கு அப்படி தான் தோணுது. இவளுக்கு ரெண்டு பேருமே பணத்தாசை பிடிச்ச பேய்ங்க. நீங்கள் ஒருத்தவங்க தான் அண்ணன் நல்லா இருக்கணும், மாமா நல்லா இருக்கணும். ஏதோ அவர் வர்றாரு 6 மணிக்கு மேலே ஒரு லைவ் போடுறாரு, பகலில் ஏதோ ஒரு வீடியோ போடுறாரு, சம்பாரிச்சு சம்பாரிச்சு பூரா இவங்களுக்கு தான் கொடுக்குறாரு, அவருக்குன்னு எதுவும் செஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னு நம்பி எனக்காக வேண்டிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். கர்த்தர்கிட்டையும் வேண்டிக்கங்க, கடவுள்கிட்டையும் வேண்டிக்கங்க, அல்லாக்கிட்டையும் வேண்டிக்கங்க. நான் நல்லா இருந்தால் தான், செவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். ஏதோ இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக நான் வந்து வாழ்கிறேன், உங்களுக்காக காமெடி பண்ணுறேன். என் மூச்சு போனாலும் உங்கள் முன்னால் தான் போகணும். அந்த அருளையும் பாக்கியத்தையும் ஆண்டவனும் அந்த அல்லாவும் அந்த இயேசுநாதரும் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நல்ல பிரார்த்தனை பண்ணுங்கள், அண்ணன் நல்லபடியாக தேறி வரணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் மீண்டு வரணும்னு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அண்ணனை காப்பாற்றுங்க ஆண்டவான்னு சொல்லி இறைவா கர்த்தான்னு சொல்லி வேண்டுங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம், பாய்.